ஹலோ, கிருஷ்ணகுமார் தானே?
ஆ
நான் Galatta மீடியாலேருந்து கால் பண்ணுறேன். சுகந்தி உங்கள் ஒய்ஃப் தானுங்க?
ஆமா ஆமா, சொல்லுங்க.
அவங்கள நீங்கள் தான் அடிச்சிங்களா?
புரியலங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க, அவர் என்னை அடிச்சிட்டாரு, 14 வருஷமா இப்படியே தான் நடக்குதுன்னு.
இல்லைங்க, நான் என்ன பண்ணா சிலிண்டர் எடுத்துட்டு வந்து சுகந்தி கதவு தொற அப்படின்னா இவங்க பின்னாடி நின்னுட்டு இருக்காங்க கதவு பக்கத்துல.
ம் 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 ம்
நான் சிலிண்டர் எடுத்துட்டு வந்து அடிக்கவும் இவங்க போய் கீழே விழுந்துட்டாங்க.
ஆ,
அதாவது டோர் தான் வந்து பட்டது அவங்க மேல.
ஒரு வாட்டி கூட அவங்கள அடிச்சதே இல்லையா?
இப்போ 3 மாசம் இதுக்கு முன்னாடி அடிச்சோம். நான் மாலை போட்டுட்டு இருந்தா மட்டும்தான் அவங்க என் கூட வாழ்வாங்க, சரிங்களா?
ம். அவங்க அதை தான் சொன்னாங்க, மாலை போட்டுட்டு இருக்க சொல்ல ஒழுங்கா இருப்பாரு, கைட்டுனா குடிச்சிட்டு இதே சண்டை தான், எப்பவுமே அடிக்கிறாரு.
அவங்க அவங்க இது இல்லைங்க, நான் 2 நாள் ரெண்டே ரெண்டு நாள் தான் எனக்கு ஒரு இஷ்யூ நடந்தது.
ஆ. ம் ம்
வேலை செய்யற இடத்துல ஒருத்தர் வந்து காசு எடுத்துட்டு போயிட்டா போல. அதாவது ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் வந்து காசு எடுத்துட்டு போயிட்டாரு.
ம் ம் ம்
ஓனரு எல்லார் மேலயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பான்ட்டாரு. அதுல கொஞ்சம் எமோஷன் ஆகி போய் நான் சாப்பிட்டேன். இல்லைன்னு சொல்ல, நான் சாப்பிட்டு 2 நாள் தாங்க. அவங்க பாட்டுக்கு டிசிஷன் எடுத்துக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு முடிவு எடுக்கிறாங்க. அவங்களே ஃபோன் பண்ணி சரிங்க எல்லாத்தையும் பண்றேன், நான் இல்லைன்னு சொன்னா இதுக்கு முன்னாடியே அவங்கள அடிச்சிருக்கேன், அவங்க பண்றதுனால தான்.
ம் ம்.
ஆனா என் கூட வராங்கல்ல, என் கூட வராங்களா,
அதை தான் சொல்கிறாங்க, அவங்க பசங்களுக்காக நான் ஒரு ஒரு வாட்டி அப்பா வேணும்னு போகிறேன், அவர் திரும்ப திரும்ப இதே தான் பண்ணுறாரு, என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, அன்னைக்கு நைட்டு இப்படி போட்டு அடிச்சாரு, ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க கையில ஒரு பச்சை குத்திருக்காங்களா
தெரியல, நான் நோட் பண்ணல. நான் சொல்லுங்க.
அப்படிங்களா?
ஆ.
இல்ல, அதுக்கான ரீசன் அவங்க கிட்ட கேளுங்க.
ம் ம். லவ் மேரேஜ்ன்னு தான் சொன்னாங்க, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே.
ஆமா ஆமா, நான் ஓப்பனா சொல்றேங்க, நான் டைரக்டா எங்க வந்து பேசணுமோ கூட பேசுறேன்.
ம் ம் ம்.
இது ஃப்ரெண்டோட நம்பர், அவருக்கெல்லாம் கால் பண்ணதால என்கிட்ட போனும் கிடையாது.
சரி சரி. இப்போ அவங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்கன்ற கோவத்தில் என்ன அடிச்சிட்டிங்களா?
அவங்க போலீஸுக்கு போன் பண்ணா வர்றது வாடகை வீடுங்க, சொந்த வீடு வந்தா பரவாயில்ல.
ம் ம்
எல்லாமே முடிஞ்சு போச்சு. என்ன டாபிக்கே முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்ப என்னன்னா ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லிட்டாரு. நான் முன்னாடியே யோசிச்சேன்,
இது எல்லாமே எனக்கு புரியுதுங்க. ஆனா ஒரு லேடிஸை போட்டு இப்படி அடிக்க கூடாதுல்ல, இப்படி மோசமா அடிச்சு வச்சிருக்கீங்களே.
நான் அடிக்கவே இல்லைங்க. அவங்களா கீழே வந்து விழுந்தாங்க. அப்பதாங்க அவங்களா படிக்கட்டுல வந்து விழுந்தாங்க. கண்ணு முன்னாடி பாத்து ஹவுஸ் ஓனர் பார்க்கும்போது
கண்ணெல்லாம் அப்படி வீங்கி இருக்கேங்க, ஒரு கண்ணு கூட இச்சு சிலிண்டர்னு சொல்லலாம், ரெண்டு கண்ணுமே அப்படி இருக்கு.
அதுதாங்க சொல்றேன். அவங்களா வந்து கீழே விழுந்த உடனே படிக்கட்டுல முட்டிக்கினாங்க.
ம்
மேல துணி இல்லாம மாற இப்படி புடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க ஹவுஸ் ஓனர் முன்னாடி.
ம்
அதுக்குதான் நான் ஏண்டி இந்த மாதிரி பண்றேன்னு கால்ல ஒரு அப்பதான் கோவம் வந்தது. இந்த மாதிரி எல்லாம் பண்றது தகுமாங்க. அவங்க தெளிவா பேசின ரெக்கார்டிங் இருக்கு.
ம் ம் ம்
போலீஸ் தான் ஆல்ரெடி கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி என்ன எப்ப பார்த்தாலும் ஒருத்தனை வந்து சீண்டி சீண்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருந்தா நாங்க இருக்கிறதா என்னங்க பண்றது?
ம். சரி, அந்த ரெக்கார்டிங் இருந்தா அமுச்சு விடுங்க.
ஆமாங்க, அதையும் போனை எல்லாத்தையும் வச்சுட்டு தான் குடிச்சிட்டு ஜாலியா சுத்தி இருக்கிறேன். எப்ப எப்படி இது பண்ணணும்னு தெரியல.